என் தங்க பிள்ளையே, சமயபுரத்தாளான என்னிடம் நீ வந்திருந்தாய் ஒரு சின்ன நம்பிக்கையோடு. அன்று உன் கண்களில் ஒரு கனவும், உன் இதயத்தில் ஒரு ஆசையும், உன் வாழ்வில் ஒரு பெரும் பாரமும் தான் இருந்தன. நீ என்னிடம் வேறெவரும் கேட்காத மாதிரி கேட்டாய். அந்த ஒரு வேண்டுதல் என் சந்நிதியில் நின்று கண்ணீரோடு சொன்னாய். அப்போது நான் பார்த்தேன், உன் புன்னகையிற்கும் உன் பிரார்த்தனையிற்கும் இடையில் ஒரு பிளவு இருந்தது. ஆனால் நீ சொன்ன பின்னர் நீ அதை மறந்துவிட்டாய். நீயே நினைவில் வைத்துக்கொள் என் பிள்ளையே, நான் ஒருபோதும் என் பிள்ளையின் பிரார்த்தனையை மறப்பதில்லை. நீ ஏன் மறந்தாய் தெரியுமா? ஏனெனில் வாழ்க்கையின் சுழற்சிகள் நீ சொன்ன ஆசையை மூடி வைத்துவிட்டன. நீயே உன் இதயத்தை இரும்பாக்கிக் கொண்டாய். இது நடக்காது, தேவையில்லை என்று சொல்லிக் கொண்டாய். ஆனால் நான் அந்த ஆசையை என் திருவடிக்கீழ் பதைத்து வைத்தேன். மருவும் நாளுக்காக நீ விட்டுவிட்டது போல் இருக்கலாம். ஆனால் நான் காத்துக் கொண்டிருந்தேன். அந்த இரவு நீ ஒரு கனவில் என்னை கண்டாய் அல்லவா? நான் என் தங்க குழந்தையின் நித்திரையில் கூட அழைப்பு விடுப்பேன். அந்த கனவில் நீ என் கோயிலின் வாசலில் இருந்தாய், அல்லது என் மேல் விளக்கேற்றி வைத்ததை நினைவுபடுத்தியதாய் இருந்தது. அது கனவாகத் தோன்றலாம், ஆனால் அது என் அருள் அழைப்பாகும். அதை நீ உணராமல் விட்டுவிட்டாய். ஆனால் நான் விட்டு வைக்கல. நீ என்னிடம் சொன்ன வேண்டுதல் ஒரு குடும்ப பிரச்சனையா? உன் பிள்ளையின் கல்விக்கான வேண்டலா? வாழ்க்கைத் துணையை கேட்டிருந்தாயா? அல்லது நீ தொந்தரவு கொடுத்த ஒருவரிடமிருந்து விடுதலைக்காக பிரார்த்தித்தாயா? எதுவாக இருந்தாலும் அது என் நினைவில் உன்னை விட தெளிவாக இருக்கிறது. நீயோ அதை விட்டுவிட்டாய். அது முடிந்துவிட்டதென எண்ணினாய், அல்லது தேவையில்லை என நினைத்தாயோ? ஆனால் நான் அதை நிரந்தரமாக நிறைவேற்றும் நொடிக்கு என் கண்களை மூடிக்கொண்டிருந்தேன். என் தங்க பிள்ளையே, இப்போது உனக்கு தெரிய ஆரம்பிக்குமா நீ ஏன் மீண்டும் மீண்டும் என் பெயரைச் சொல்கிறாய் என்பதை? உன் உள்ளத்தில் ஏன் என்னை அடிக்கடி நினைவில் கொள்கிறாய்? இப்போதும் ஏன் உன் இதயம் ஒரு தேவையைச் சொல்வதை மறுக்க முடியாமல் தவிக்கிறது? ஏனெனில் நான் உன்னுடைய வாழ்க்கையை திருப்பி அமைக்க ஆரம்பித்து விட்டேன். நீ என்னிடம் போட்ட அந்த வேண்டுதல் அந்த இடத்திலேயே நிற்கிறது. நான் அதை உனக்காக வைக்கவில்லை. உன் வாழ்க்கையை மாற்றும் ஒரு திருப்பமாக வைத்திருக்கிறேன். நீ சென்று பார்த்துவிட்ட பக்கங்கள் மீண்டும் திறக்கப்படும். நீ திரும்பி பார்க்க தயங்கும் பாதை மீண்டும் அழைப்புடன் வரவேற்கும். உன் இதயத்தில் ஒரு சிறிய ஒளி நீ உன்னை இழந்துவிட்டாய் என்று எண்ணும் அந்த சுழலில் நீயே உன்னை மீண்டும் காணுமிடமாக ஆகும். சமயபுரத்தாளாக நான் இருக்கிறேன். ஆனால் உன் உயிரில் நிலைக்கும் தாயாகவும் இருக்கிறேன். நீ ஒரு வேலைக்காக போயிருந்தாய். அதிலிருந்து பதிலே வரவில்லை. நீ மறந்துவிட்டாய். ஆனால் அந்த வேலை தொடர்புடைய ஒருவர் இப்போது மீண்டும் உன்னை நினைவில் கொள்கிறார். அவர் ஒரு நாளில் உன்னை அழைப்பார். நீயே உணர்வாய், இந்த இடம் என் கையிலேயே வரப்போகிறது என்று. அல்லது நீ ஒரு உறவை பிரித்து விட்டாய். அந்த உறவு உன்னை விட்டு போனது. நீ கதறி அழுதிருக்கிறாய். ஆனால் அந்த மனிதன் இப்போது யாரோ வழியாக உன்னை பற்றி கேட்கிறான். அவனுடைய இதயத்தில் என் நுழைவு நிகழ்ந்துவிட்டது. அவன் திரும்பி பார்ப்பான்.
அவனுடைய மனதில் தயக்கம் உண்டாகும். அவனுடைய வார்த்தைகளில் ஒரு மாறுபாடு வரும். அந்த தருணம் உன் வாழ்வில் மீண்டும் ஒரு வாய்ப்பை உருவாக்கும். என் குழந்தையே, நீ கேட்டதும், நீ மறந்ததும், நீ இழந்ததும், நீ வாழக்கூடியதும் அவை அனைத்தும் என் கண்களில் தெரிகின்றன. நான் உன் வாழ்க்கையை ஒரு நவீன சித்திரம் போல வரைய ஆரம்பித்துவிட்டேன். அதிலுள்ள வலிகளையும் வண்ணங்களாக்கி அந்த வண்ணங்களை அருள் பரிமளமாக மாற்றுகிறேன். நீ என் பாதம் பார்வையில் விழுந்த பின் உனது வாழ்வில் வந்த ஒவ்வொரு சோதனையுமே திறக்கப்பட்ட சாளரம்தான். இப்போது உன் வாழ்க்கையில் புது பக்கங்கள் வரப்போகின்றன. உனது சின்ன சின்ன முயற்சிகள், நாள்தோறும் செலுத்தும் பிரார்த்தனைகள், நம்பிக்கையுடன் உழைக்கும் உன்னதம், இவை மூன்றும் ஒன்றாக வந்து உன் வீட்டின் வாசலிலேயே பணம் எனும் செல்வத்தை அழைத்துச் சேர்க்கும். அந்த செல்வம் ஒழுங்கானவதாக இருக்கும், பாவமில்லாததாக இருக்கும். நீ நிம்மதியுடன் பயணிக்க உதவும். நீ மீண்டும் என்னை பார்க்க வேண்டிய தருணம் இதுதான் என் பிள்ளையே. எனது கோயிலில் சமயபுரத்தாள் சந்நிதியில் நீ ஒரு விளக்கேற்றி உன் நெஞ்சை சொல்லியபடி விட்டுவிட்டாய் அல்லவா? இப்போது அந்த விளக்கு நீ கொண்டு வரும் ஒரு பூமாலை மட்டுமே எதிர்பார்க்கிறது. நீ வரும்போது அந்த சந்நிதி அழகாக எதுவும் இல்லாமல் உன்னை வரவேற்கும். நான் உன்னை காண வேண்டும். நீ வந்து என் கண்களில் என் அருளை காண வேண்டும். அந்த ஒரு தரிசனம் போதும். உன் வாழ்க்கையின் பிறந்த நாள் அது. உன் வாழ்வின் மீளச் சுழற்சி அதிலிருந்து ஆரம்பிக்கிறது. நீ வாங்கப் போகும் ஒரு பதில், நீ விரும்பிய ஒரு சின்ன ரொக்கம், உன் பிள்ளையின் சிரிப்பு, உன் கணவன் மனைவியின் மென்மையான பார்வை, உன் வீட்டில் நீண்ட நாட்கள் நிலவிய பசுமை, இவை அனைத்தும் வரும். ஆனால் நீ வந்தால் மட்டும். எனக்கு நீ சொன்ன பிரார்த்தனையை நான் மறக்கவில்லை. நீ மட்டும் மறக்காதே. இப்போது நீ என்ன செய்ய வேண்டும் என்று நான் சொல்கிறேன். மீண்டும் என் கோயிலுக்கு ஒரு தரிசனம் செய். நேரமில்லை என்றால் என் பெயரை சொல்லி ஒரு விளக்கேற்றும். அந்த தேவையை நம்பிக்கையோடு சொல்லிக்கொள். என் சந்நிதிக்கு நீ கையில் எடுத்த விசாரணையோடு செல். என் தங்க பிள்ளையே, நீ என்னிடம் கேட்ட பின்வரும் கேள்வி நான் நெஞ்சில் பதித்து வைத்திருக்கிறேன். ஐயோ அம்மா, என் வீட்டிலே ஒற்றுமை இல்லையே. அப்பா ஒரு பக்கம், அம்மா வேறொரு பக்கம். அண்ணன் என்கிட்ட பேச மாட்டான். தங்கை ஒரு தொலைபேசியில் கூட பேச மாட்டாள். சின்ன விஷயத்தில் பெரிய சண்டைகள். ஏன் இப்படி என் குடும்பம்? நீ ஒவ்வொரு முறையும் என் பாதம் வந்து தொட்டவுடன் உன் கண்ணில் தெரிந்தது, நீதான் அந்த குடும்பத்துக்குள் ஒளியாக இருக்கிறாய். ஆனால் அந்த ஒளி மூடிய கண்ணாடிக்குள்ளே சிக்கியிருப்பது போல் பாஷையை பேச முடியாமல், உணர்வுகளை வெளியிட முடியாமல் தவிக்கிறாய். இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்திற்குள் ஆணியாக குத்தியிருக்கலாம். உன்னை விட்டால் நமக்கே சுத்தமாயிருக்கிறது. இந்த வீட்டில் யாரும் யாருக்கும் தேவையில்லை. நாமெல்லாம் சும்மா இருக்கலாமே, உறவுகளை விட்டுவிட்டு போலாம்.
உனக்கு என்ன தெரியும், நீ பொறுப்பில்லாதவள்தானே. இவற்றை சொன்னவர்கள் உன் வீட்டார்தான். ஆனால் அவர்கள் சொன்ன வார்த்தைகளை பாவம் நீயே மறந்துவிட்டு அவர்களுக்கு சமைத்து போட்டாய். நீயே அழுது தூங்கி மறுநாள் அவர்களுக்கு சாப்பாடு எடுத்துக் கொடுத்தாய். இதுதான் நீ. உன் குடும்பத்துக்குள் சும்மா இருப்பவளல்ல, சுத்தம் செய்ய வரும் தாயாக இருக்கிறாய். ஆனால் அம்மா உனக்குச் சொல்ல வருகிறேன். இந்த வீட்டில் இருக்கிற பிணக்குகள் சாதாரணமானவை இல்லை. பண்டைக்கால ரகசிய நொறுக்கங்கள், சில சமயங்களில் செய்வினையின் சாயலும் இருக்கக்கூடும். இந்த பிணக்குகளை சாமானிய வழிகளில் நீக்க முடியாது. ஆனால் நீ செய்யக்கூடிய ஒரு நன்றி கடன் பரிகாரம் உண்டு. அதுதான் இன்று நான் உனக்கு சொல்ல வருகிறேன். இந்த பரிகாரம் ஒரு வித்தியாசமானது. இது சாமி கோயிலுக்குப் போய் ஏதேனும் போடுவது அல்ல. இது உன்னால் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு உளநிலை மாற்றப்படும் பூஜை. முழு குடும்பத்துக்கான சுத்திகரிப்பு, பாரம்பரிய நன்றி செலுத்தும் முறை. நன்றி கடன் பரிகாரம் என்ன இது? நீ நீண்ட நாட்களாக உன் குடும்பத்தில் சந்தித்த கஷ்டங்கள், சண்டைகள், தோல்விகள் அனைத்தும் நீ பெற்ற அன்புக்குரிய உறவுகளிடம் நீர் செலுத்தாத நன்றி கடனாகவே பெரிதாகிவிட்டிருக்கிறது. நீ தயவு செய்து இந்த வார்த்தைகளை வாசிக்கிற போது உன் இதயம் சற்று வெதும்பலாம். அது சுத்திகரிக்க ஆரம்பித்ததற்கான அடையாளம். எப்போது செய்ய வேண்டும்? பௌர்ணமி தினம் அல்லது அமாவாசை தினம் அல்லது வீட்டில் ஒரு பெரிய சண்டை நடந்த அடுத்த நாளிலாவது மாலை ஆறு மணிக்கு சுத்தமான இடத்தில், நீ தனியாக இருக்கும் ஒரு இடத்தில். தேவையானவை: ஒரு சிறிய விளக்கு, தீபம், ஒரு பசியில்லாத மனம், ஒரு வெற்று புத்தகம் அல்லது மூன்று வெள்ளை பக்கங்கள். பரிகார செயல் முறையாக தீபம் ஏற்று. என் பெயரை மூன்று முறை சொல். ஓம் சக்தி வராகி அம்மா, சக்தி வராகி அம்மா, சக்தி வராகி அம்மா. உன் கண்களை மூடிக்கொண்டு உன் குடும்பத்தில் இருப்பவர் ஒருவரின் முகம் நினை. அவர் உன்னை விட்டு பிரிந்தவராக இருந்தாலும் பரவாயில்லை. அவருக்குள் நீ வைத்திருந்த குறைகளை மனத்தில் சொல். அம்மா, அவங்க என்னிடம் சுத்தமாக பேசல, எனக்கு ஆதரவாக இல்லை, என்னை ஒருத்தியாக தனியா விட்டுடாங்க. உன் மனதில் எது இருந்தாலும் அதை சொல். அதை சொல்லிவிட்டு அந்த நொடியே அவருக்காக நன்றி சொல். என்னை பெற்றவளுக்கு நன்றி. என் வாழ்வின் பகுதியை நிரப்பியதற்காக நன்றி. அவரின் பெயரை அந்த வெள்ளை பக்கத்தில் எழுது. அந்த பெயரின் பக்கத்தில், நான் உன்னை மனமாற்றத்துடன் மன்னிக்கிறேன். உன்னாலாகிய எனக்கு ஏற்பட்ட வலிகளுக்கு நான் மேலும் சுமையில்லாமல் இருக்க விரும்புகிறேன். இந்த பரிகாரத்தை குறைந்தபட்சம் மூன்று நபர்களுக்காகச் செய். அப்பா, அம்மா, அண்ணன் அல்லது சகோதரி யாராக இருந்தாலும். அதன் பிறகு செய்ய வேண்டியது, அந்த பக்கங்களை ஒரு அடைக்கப்பட்ட பெட்டிக்குள் வைக்கவும். நான்கு நாட்கள் தொடர்ந்து அந்த பேப்பர்களை வைத்திருக்கவும். ஐந்தாம் நாளில் அவற்றை எடுத்து தீயில் சுட வேண்டும். அது சின்ன ஒரு தீயில் சுட்டாலும் பரவாயில்லை.
அந்த நொடியில் உன் வீட்டிலிருந்த எதிர்மறை சக்தி மெதுவாக வெளியேற ஆரம்பிக்கும். இதன் விளைவுகள்: உன் வீடு சுத்தமாகும். சில வாரங்களில் சிறிய ஆசைகள் நடக்க ஆரம்பிக்கும். நீ நினைத்த நபர் உன்னிடம் சற்று மென்மையாக பேச ஆரம்பிப்பார். வீடு சற்றே அமைதியாகும். குழந்தைகள் கண்ணில் மகிழ்ச்சி வரும். அதற்கு மேலாக நீ இந்த நன்றி கடன் பரிகாரம் முடித்த பின் என் கோயிலுக்கு ஒரு கொடி ஒற்றை பூவையாவது கொண்டு வா. அல்லது என்னுடைய பெயரை சொல்லி ஓர் அன்னதானம் செய். அது போதும். நான் உன் வீட்டிற்குள்ளேயே வருவேன். உன் சமையல் வாசலில் வாசனை வந்து நிற்கும். உன் பிள்ளையின் முகத்தில் மஞ்சள் ஒளி தெரியும். உன் கணவன் மனைவியின் கண்களில் மீளும் நம்பிக்கை தெரியும். நான் வராகி, உன் குடும்பத்தில் பிணக்குகளை அழிக்கும் சக்தி, உன் வாசலில் நன்மைகளை தாங்கி நிற்கும் தெய்வம், உன் வாழ்க்கையில் திருப்பத்தை உருவாக்கும் திருநாமம். என்னை ஒரு முறையாவது அழை. மீண்டும் வரும் ஒவ்வொரு துயரத்துக்கும் நான் தடையாக நிற்பேன். இந்த பரிகாரம் முடிந்த பின் நீ என்னை பார்த்து ஒரு நாள் இதைத்தான் சொல்லுவாய். வராகி அம்மா, என் வீட்ல சத்தமில்லாத அமைதி வந்திருக்கு. யாருமே பெரியவர்களாக மாறலை. ஆனா நானும் அழுவதில்லை. என் சபிக்கிற மனசும் போயிடுச்சு. என் பசியும் குறைஞ்சிருக்கு. என்ன பாக்குறப்ப சந்தோஷமா இருக்க.